Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸில் வந்து நாட்டு வைக்கும்போது அந்த நாட்டோட பிசிறு துணியெல்லாம் நமக்கு வெளியே தெரியும். அந்த பிசிறு துணி வெளியே தெரியாமல் எப்படி நீட்டாக நீட் ஃபினிஷிங் வந்து கொடுக்கலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸோட பேக் பீஸை எடுத்துக்கோங்க. அதில் நல்ல பக்கம் மேலே இருக்கிறது மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து லைனிங்கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் லைனிங்கில் நெக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு சுற்றிக்கும் பின் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம தையல் போடும்போது விலகாமல் இருக்கிறதுக்காக. அடுத்து வந்து அந்த நெக்கு எந்த அளவுக்கு நான் வரைஞ்சி விட்டுருக்கோனோ அந்த அளவுக்கு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு கேப்பில் தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போதே நாட்டு எந்த இடத்துல வேணுமோ அதிலே வச்சு தச்சிக்கலாம். நம்ம கழுத்து தைக்கும் போதே இந்த நாட்டை தைச்சிட்டோம்னா நமக்கு ஒரே தையலாக வந்துடும், நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து நான் 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். நான் 3.5 இன்ச்சு கேப்பில் வந்து நான் நாட்டு வைக்கிறேன். இப்போ 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இந்த அளவில் தான் நான் நாட்டை வைக்க போகிறேன். இப்போ நாட்டு எப்படி வைக்கணும்னா, நம்ம இந்த கைக்குழி சைடு வெட்டியிருப்போம்ல, அதில் லைனிங்கை இப்படி மேலே தூக்கிக்கோங்க. தூக்கிக்கிட்டு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் கரெக்டாக அந்த நாட்டை வச்சுக்கோங்க. லைனிங்க்கும் மெயின் கிளாத்துக்கும் இடையில நமக்கு நாட்டு இருக்கும், அந்த மாதிரி தான் வைக்கணும். வச்சா தான் நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி வச்சுட்டு கழுத்து நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுலேயே நான் தையல் போட்டுக்கிறேன். ஆனால் அந்த நாட்டு வச்சுருக்க இடத்துல மட்டும் ஒரு 2-3 தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக நிற்கும். நாட்டு நம்ம இழுத்து கட்டுவோம், கட்டும்போது நமக்கு கலண்டு வராமல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி 2-3 தையல் அதுக்கு மேலே போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம நெக்கோட டிசைனுக்கு தகுந்த கரெக்டாக அந்த அளவில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் அடுத்த சைடும் நான் அதே மாதிரி 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடம் வந்தோடனே அதில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதே போல் லைனிங்கை கைக்குழி சைடு லைனிங்கை மேலே தூக்கிட்டு அந்த கரெக்டாக நம்ம மார்க் பண்ண அந்த பாயிண்ட்டில் வந்து நான் அந்த நாட்டை வச்சுக்கிறேன். லைனிங்க்கும் மெயின் கிளாத்துக்கும் இடையில அந்த நாட்டு போகணும். நாட்டை வந்து உள்ளே தள்ளி வச்சுக்கிறேன். அப்போ தான் அதுக்கு மேலே வந்து கரெக்டாக தையல் விழும். இப்போ அதே அந்த நாட்டு வச்ச இடம் வந்தோடனே அதில் ஒரு 2-3 தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். போட்டுட்டு மேலே வர கொண்டு வந்துடலாம். இப்போ தையல் போட்டு முடிஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், நாட்டு வந்து எனக்கு பிசுறு எதுவுமே வெளியே தெரியாமல் நீட்டாக ஒரு ஃபினிஷிங் இருக்குது.
அடுத்து வந்து இந்த துணியை ரெண்டாக விரித்து வச்சுட்டு லைனிங் மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங் அந்த பிசுறு துணி வந்து லைனிங் சைடு உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு துணி வந்து லைனிங் சைடு இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கணும். வச்சுட்டு லைனிங் மேலே தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உள்ள லைனிங் சைடு பார்த்து இருக்க மாதிரி வச்சுட்டு லைனிங்க்கு மேலேயே ஒரு பதிச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பதிச்சு தையல் போடும்போது நம்ம நாட்டு வந்து நமக்கு இந்த மெயின் கிளாத்து பார்த்து தான் இருக்கணும். லைனிங் மேலே பார்த்து வைக்கக்கூடாது, மெயின் கிளாத்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றிக்கும் பதிச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பதிச்சு தையல் போட்டாச்சு. போட்டதுக்கு பிறகு நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதை வந்து நல்லா அயன் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ அயன் பண்ண பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த நாட்டு வச்சுருக்க எந்த பிசுறுமே வெளியே தெரியலை, நீட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம தைக்கிறதுனால ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.